சோளிங்கர் அருகே அமைக்கப்பட்ட முதல்வர் மருந்தகத்தை மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மலிவு விலை ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க வளாகத்தில் அமைக்கப்பட்ட முதல்வர் மருந்தகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி மருந்தகத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் சிவானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, நகராட்சி கவுன்சிலர் மோகனாசன்முகம், ஒன்றிய கவுன்சிலர்கள் ராமன், சுகந்தி முருகேசன், நதியாமதன் குமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கல்யாணி, அந்தோணி, திராவிட முன்னேற்றக் கழக மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர், பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் பாண்டியநல்லூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலாளர் ஜெயகோபி நன்றி கூறினார்.
இங்க பாருங்க. இரு. இங்க பாரு. பா, இங்க பாருப்பா. பா, இங்க பாருப்பா.
இவங்க வந்து அவங்க இல்லையாப்பா?
பாருமா.